ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியில இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இங்கே வெள்ளம் வந்து இல்லைங்களா, அந்த வெள்ளமெல்லாம் வந்து வடிஞ்சு போயிருச்சு. எல்லாம் இவருமே அம்மா உடைய வழிகாட்டுதலின்படி எல்லாம் செஞ்சு அந்த ஊரையும் முப்பது கிராமத்தையுமே எல்லாம் காப்பாற்றிட்டாரு. அப்புறம் இந்த நிலையிலங்க இவர் அந்த உப்பு வேலூர்லேருந்து பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே அது ஒரு வேலையாக போகணும். அதனால இப்போ நடந்தே போய் பார்க்கலாமே அப்படின்னு நடந்து போகிறாருங்க. அப்போ இவருக்கு பின்னால் வந்துட்டு இருக்கிற ரெண்டு கிராமவாசிக்கு பேசுகிறாங்க, ஒரு பத்து இருபது அடி தூரத்தில் சத்தமாக பேசிட்டு வர்றாங்க. இந்த ஆரை மனுஷன் ஓம் சக்தின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ஊரில் காலடி வைக்கங்காட்டித்த காலை வைக்கங்காட்டித்த நம்மெல்லாம் இன்னைக்கு உசுரோடு இருக்கிறோம், நாலு நெல்லுமணி கண்ணில் பார்க்குறோம், இல்லைன்னா எல்லாருமே ஆற்று வெள்ளத்தில் அப்பவே அடிச்சுட்டு போயிருப்போம் அப்படின்னு சொன்னாங்களா. எப்படி சக்தியில் இந்த ஆரை மனுஷன் ஓம் சக்தின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஊரில் காலத்து வச்ச பின்னால தான், அம்மா வேற சொல்லிட்டு காலை வச்ச பின்னால தான், அந்த காரணத்தினால தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம், நாலு நெல்லுமணி கண்ணில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களா. எப்படி பாருங்க ஒரு அங்கீகாரம் இல்லைங்களா சக்தியில. ஓம் சக்தி.